பொதுவாக நம்மளோட ஸ்கின் எப்போவுமே பிம்பிள்ஸ் ஃப்ரீயாக, க்ளோயிங்காக, கிளியராக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கின்னை வந்து எப்போவுமே மெயின்டைன் பண்ணுறது தான். ஃபார் எக்ஸாம்பிள், ரெகுலராக ஸ்கின் கேர் பண்ணுறது. ரெகுலராக பண்ண முடியல அப்படின்னாலும் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு கேர் கொடுத்து பார்த்துக்கிட்டாலே ஸ்கின் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ரெகுலராக வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாலே போதும், ஸ்கின் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு சிலர்னால வந்து டே டைமில் என்னால் வந்து கேர் பண்ணி பார்த்துக்க முடியல, எனக்கு ரொம்ப வந்து பிஸி ஸ்கெடியூலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி 2 to 3 drops உங்களோட ஸ்கின்னில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு படுத்தீங்க அப்படின்னா மார்னிங் எழுந்து பார்க்கும்போது ஸ்கின்ல அவ்வளோ நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Suntan, சன்பர்ன்லாம் இருந்தது அப்படின்னா நல்லா கிளியர் ஆகிட்டு ஸ்கின் ரொம்ப நல்லா பிரைட்னிங்காக இருக்கும். ஸோ இந்த ரெமடி மேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பீஸ் ஆஃப் கேரட் நான் எடுத்துக்கிறேன். கேரட் மேல் தோல் எல்லாத்தையும் வந்து சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடிஷ்னலாக வாட்டர் எதுவும் ஆட் பண்ணணும் கிடையாது. மிக்ஸி ஜாரில் அடிக்கும் போது கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அரையும், அதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் வந்து துருவினதை எடுத்து நான் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா க்ளீனாக இருக்கணும். வடிகட்டி வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸ்கின்ல யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றனால. கேரட் வந்து சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்னே வந்து நான் சொல்லுவேன். Suntan, sunburn, dullness, darkness எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின்னுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்கும். ரெகுலர் பேஸில் ட்ரை பண்ணிட்டு வரும்போது அந்த டார்க்னஸ் எல்லாமே நல்லா கண்ட்ரோல் ஆகிட்டு நல்ல பிரைட்னிங் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்கும். உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா, குவான்டிட்டி நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு கேரட் கூட வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது 2 to 3 days வரையும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து மேக் பண்ணிக்கிறேன். அதனால தான் கம்மியாக எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹைட்ரேட்டாக பார்த்துக்கும். அண்ட் இந்த ரெமடிக்கு ஒரு நல்ல ஸ்மெல்லும் வந்து கொடுக்கும். அதனால தான். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நான் ஆட் பண்ண போகிறது ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ ரோஸ் வாட்டர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து நம்ம ஹீட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஹீட் பண்ணாமல் நார்மலாகவே நம்மளோட ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி 2 டேஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு மேலே யூஸ் பண்ண வேண்டாம். 2 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து மறுபடியும் செஞ்சு யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் பண்ணுறேன். உப்பு வந்து கொஞ்சம் தான், ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னில் உள்ள டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டே டு டே லைஃப்பில் நம்மளை ரெகுலராக வந்து பொல்யூஷனை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ பொல்யூஷன் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்குள்ளே போயிட்டு அப்படியே நல்லா உட்காந்துடும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்பப்போ ரிமூவ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளோட குட்டி குட்டி போர்சஸை வந்து க்ளாக் பண்ணிவிட்டு ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸாக கன்வெர்ட் ஆகும். அப்புறம் வந்து ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு க்ரியேட் ஆகும். ஸோ அதெல்லாம் அப்பப்போ அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும். ஸோ எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இன்க்ரீடியன்ட். ஸோ இது வந்து கம்மியாக யூஸ் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவே ஸ்கின் வந்து டேமேஜ் பண்ணும். ஸோ அதனால் கம்மியாக நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்தளவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ரெமடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 to 3 drops எடுத்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் தூங்க போங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. கிளென்சர் யூஸ் பண்ணுறனாலும் பரவாயில்ல, இல்லை ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுறனாலும் பரவாயில்ல, எதுனாலும் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து படுக்க போயிடலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வாட்டர் தான், வேறு எதுவுமே வந்து நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணல. ஸோ அதனால் ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். உங்களுக்கு பிசு பிசுலாம் இருக்காது, வலுவலுன்னு இருக்காது. ஸோ எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Oily skin, dry skin, combination skin, normal skin, sensitive skin, எல்லா டைப் ஆஃப் ஸ்கின்னுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக இவங்க தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு அதிகமாக sunburn, Suntan, ஸ்கின் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது, டல்னஸாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெமடியை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிட்டு வாங்க. அமேசிங்கான ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேணால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care, bye.